ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி 13/7/2025 முதல் 28/11/2025 வரை அனுக்கிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய வக்ர ஆரம்பமாகிறது. பாவக்கிரகம் வக்ரம் ஆகும்போது பாதகம் கண்டிப்பாக இருக்காது. இது லாஜிக்கு, இது ஜோதிடத்துறையினுடைய விதி. மீன ராசி அயன சயன போக உறவு துறவு. அயன சயன போக உறவு துறவு கனிவு மதிப்பு மரியாதை அன்பு பாசம் தேசம் பிரஸ்டீஜ் உதவி அம்மா அப்பா பாசங்கள் வெளிநாடு உள்நாடு வெளிமாற்றம் உள்மாற்றம். அடுத்து ஃபேனை பார்த்தா போதும் தாம்பு கயிறு போட்டோம், ட்ரெயினை பார்த்தா போதும் எங்கேயாவது விழுகணும். இந்த எண்ணங்களை தயவு செய்து விட்டுரு, இந்த எண்ணங்களை தயவு செய்து விட்டுருங்க. நாம் வாழ்வதற்கு தான் இருக்கிறோம். நாங்க வழி காட்டுறோம், நல் வழி காட்டுறோம், நீங்க வாழணும். எனக்கு கஷ்டம் இல்லையா? ஜோசியர்னா விடாதா யாருக்கா? நான் உத்திரட்டாதி நட்சத்திரம் தான், எனக்கு மூணாவது சுத்து தான், மீன ராசி தான், அப்ப என்னை விடாதா? அவனுக்கு என்ன தகுதி? முதல் சுற்றா முறுக்கி எடுத்துரு, இரண்டாவது சுற்றா கொஞ்சம் புளிஞ்சு எடுத்தது, மூணாவது சுற்றா கொஞ்சம் விட்டு வயசானவன் போயிட்டு பாரு. அப்படித்தான் ஈஸ்வரன் பார்ப்பாரு. தானத்துக்கும் சரி, தர்மத்துக்கும் சரி, கர்மத்துக்கும் சரி, அவர் தான் இறைவன், அவர் தான் எல்லாமே. எல்லா காலங்களிலும் நிலைத்து நிற்கக்கூடியவர் சனீஸ்வரன் தான். எல்லா காலங்களிலும் நிலைத்து நிற்கக்கூடியவர் சனீஸ்வரன். அதுல மாற்று கருத்து நம்ம சொல்ல முடியாது. எல்லா நிலையிலும் நிலைத்திருக்கக்கூடியவர். அப்ப அப்படிப்பட்டவர் என்ன செய்யணுமோ, ஒரு முறையாகும் திருநள்ளாவா குச்சனூரா அந்தந்த ஏரியா மக்கள். இன்னும் மதுரையில நீங்க மதுரையில சோழவந்தான் போறதை விட மேலூர் பக்கத்துல மாணிக்க வாசக குருஜி, மாணிக்க வாசக பெருமான் குருநாதர் பிறந்த ஊருக்கு பத்தி திருவாதம். அந்த சனீஸ்வரனுக்கு வாதம் நொண்டிக்கால்னு சொல்றோம் பாத்தீங்களா? அந்த வாதம் தமிழ் அப்படித்தானே சொல்லுவோம் கிராமத்துல. டிசபிலிட்டி நம்ம எப்படி சொல்றோம்? அந்த மாதிரிதான் சொல்றோம். நொண்டி குதிரைன்னு சொல்றோம், நொண்டி கழுதுன்னு சொல்றோம், மனுஷன் நொண்டி கழுதுன்னு சொல்றோம். எனக்கு கால் ஓரளவு கால் வரல, அப்ப நொண்டி கால் போச்சுன்னு சொல்றோம். யாரையும் குறைச்சு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி டிசபிலிட்டி இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களும் அடியார்களும் போய் அங்கே சேவிச்சு 8 விளக்கு ஏத்தி 8 வஸ்திரம் கொடுத்து 8 லிட்டர் நல்லெண்ணெய் கொடுத்து அங்கே சனி பிரித்தி ஹோமம் பண்ணிட்டு வந்தால், என்ன ஹோமம்? சனி பிரித்தி ஹோமம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக எந்த தடையாக இருந்தாலும் எந்த தடையாக இருந்தாலும் அது தகர்த்தெடுத்தோம், அதுல மாற்று கருத்து. வஸ்திர தானம், அன்னதானம், சொர்ண தானம் இதை கொடுங்க, குளிர்ந்துருவார். அதுலேயும் கொடுப்ப டிசபிலிட்டி ஸ்டூடெண்ட், டிசபிலிட்டி பெரியாள்கள், டிசபிலிட்டி பெண்கள், டிசபிலிட்டி ஜென்ஸு, இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணுங்க. குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. அதுதான் உண்மையான இறை தொண்டு, அதுதான் உண்மையான ஜீவனாம்சம், அதுதான் உண்மையான கும்பாபிஷேகம், அதுதான் உண்மையான பிரார்த்தனை. அப்படிப்பட்டது நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மீனராசிக்கு இப்ப நடக்கக்கூடிய விரயச்சனி முடிஞ்சு ஜென்மச்சனி நடக்குது. யாருக்கு? 20 வயசு, 32 வயசுக்கு மேல ரெண்டாவது சுற்று, 32க்கு மேல ரெண்டாவது சுற்று. இந்த விரயச்சனி முடிஞ்சு ஜென்மச்சனி, அடுத்த பாதச்சனி வரங்காட்டியும் உங்களுடைய தசாபத்தியை பார்த்துக்கிட்டு ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 4ல இருக்காரு, அடுத்த 5க்கு வரப்போறாரு. இன்னும் 10 10ல இருந்து வரும்போது 10 கண்டிப்பா 10 10ல இருந்து போது உங்களை பார்க்க வர்றாரு. குரு கடகத்துல 7 8 9 8 8 2025க்கு மேல உங்க வீட்டை தான் பார்க்க வர்றாரு. இன்னும் அப்ப 338 நாள்ல கிட்டத்தட்ட 8னா இன்னைக்கு எது ஜூலை, அப்ப ஜூன் ஜூலை ஆகஸ்ட், அப்ப கிட்டத்தட்ட 4 மாசம் முடிஞ்சிருந்தேன். 3 மாசம் 3 9 90 நாள் முடிஞ்சிருந்தேன். அப்ப 130 நாள்ல 90 நாள் முடிஞ்சா போதுமே. அங்கிட்ட ஒரு 3 மாசம் தானே, நான் 3 12 120 நாள் தானே, 9 3 12 அப்படித்தான் கழிக்கணும். ஆத்தி இன்னும் 200 நாள், ஆத்தி இன்னும் 300 நாள், இன்னும் 50 நாள், அப்படியெல்லாம் போனோம்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம ஜீவனம் பண்ண முடியாது, நம்ம ஜீவனம் பண்ண முடியாது, ஜீவிக்க முடியாது. எனவே தயவு செய்து மீனராசி நேயர்களுக்கு பகல்ல பயணத்தை வைங்க. வீட்டுக்காரர் மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. இருதார அமைப்பு இருக்கும், கண்டிப்பா உறுதியா டெஃபினட் இருதார அமைப்பு இருக்கும், பயப்படாதீங்க. என்ன செஞ்சாலும் தலையை கீழே போடும், என்ன அடிச்சாலும் கரண்ட்ல அடிச்சாலும் வாங்கிக்கோங்க, கரண்டில் அடிச்சாலும் வாங்கிக்கோங்கன்னா மரியாதை சொல்றேன். அதுக்கடுத்து எத்தனை அடிச்சாலும் நம்ம வாங்கித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அவங்க கிட்ட நம்ம போறோம், அவங்க கிட்ட இருக்கிறோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். அப்ப நம்ம யாராவது பொறுத்து போகணும், ஆம்பளை தான் பொறுத்து போகணும். பெண் புத்தி பெண் புத்தின்னு சொல்றோம்ல, அவங்க கோவப்படுவாங்க, அப்புறம் வந்து எல்லாம் கொடுப்பாங்க. அப்ப அவங்க வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது, நம்ம தான் குறைய விடணும், நம்ம தான் குறை நிறைய நிவர்த்தி பண்ணிக்கணும். இப்படி எல்லாம் பண்ணிட்டு வந்தா இந்த ஏழரையினுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு தான் இந்த வழி எல்லாம். ஏழனுடைய தாக்கத்தை குறைக்கணும். அது முதல் சுற்றா, ரெண்டாவது சுற்றா, மூணாவது சுற்று மரணச்சனியா பாத்தீங்களா? மரணச்சனியா மூணாவது சுற்றா பயப்படுவாங்க. மரணச்சன்னா என்ன செய்யப்படுது?
மரணிச்சுன்னா அவன் என்ன செய்ய போறாரு? பயப்படுறாங்க. அப்படிலாம் பயப்பட முடியாது. ஆகவே தயவு செய்து எதையும் நினைக்காமல் கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு இந்த 138 நாள்ல எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். வழிபாடை மட்டும் கரெக்டா பண்ணணும். குரு வழிபாடு தான். எல்லா இடத்துலையும் அம்பிகை வந்து கணவனா ஏற்கிறாங்க, காதலனா ஏற்கிறாங்க, முனிவரா ஏற்கிறாங்க. ரைட்டுங்களா? எல்லா இடத்துலையும் வேற வேற ரூபத்துல தவம் இருக்காங்க, கணவனை அடையணும்லாம் தவம் இருக்காங்க. ஆனா திருவானைக்கல்ல மட்டும் குருவா இருக்கணும். எனது கணவர் குருவா இருக்கணும், குருவா இருந்து எனக்கு அருள் கொடுக்கணும், குருவா இருந்து மக்களுக்கு உபதேசம் பண்ணணும், குருவா இருந்து அவங்களுக்கு குறையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவரே குருவா இருக்கக்கூடிய திருவானைக்கால் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு அன்னை அகிலாண்டி சமேதா இருக்கக்கூடிய திருவானைக்கல் ஜலகண்டேஸ்வரரை வழிபட்டு கண்டிப்பாக நானே தவம் செய்தேன், சிவாய நம என பெற்றேன், தேனாய் என் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமானே தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தாய், ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்று வெறுத்திடுவே என்று கூறி 12 ராசிக்காரங்களுக்கும் எல்லா வகையிலும் தீர்க்க ஆயுளும் நிறைந்த செல்வமும் என் சர்க்குருநாதன் கொடுக்கட்டும் என்று அவன் திருவடி தாமரையை வணங்கி வழிபடுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.